மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறைய எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. மாறன் வந்து வீராவை கூட்டிகிட்டு ஒரு இடத்துக்கு வந்து போய்கிட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்து மாறன் வந்து செமையாக வந்து கத்துறாங்க. கத்தி முடித்த உடனே வீரா திடீர்னு கண் முழிக்கிறாங்க. என்கிட்ட ஏதாவது உண்மையை மறைக்கிறியா சொல்லுடா அப்படின்னு சொல்லி நம்ம வீரா வந்து கேட்குறாங்க. என் மேலே சத்தியமாக சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, இப்பயும் உங்கள் அண்ணனை நீ காப்பாற்ற போறியா, இல்லை எனக்கு நீ உண்மையா அன்றைக்கி என்ன நடந்துச்சுங்கிற விஷயத்த சொல்ல போறியா, உங்கள் அண்ணன் முக்கியமாக நான் முக்கியமாங்கிற மாதிரி வீரா வந்து மனசில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கங்க, இப்போதைக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீராவை அழைச்சிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. நம்ம மாறன் இருக்காங்களே, வீட்டில் இருக்கிற யாருக்காவது ஒருத்தருக்காவது தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னடா இவ்வளோ வந்து சந்தோஷமாக இருக்கியா அப்படின்னு சொல்லி, எங்கடா உங்கள் ரெண்டு பேரையும் காணோம், எங்கேயாவது பிக்னிக் எங்கேயும் போயிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம வள்ளி. அத்தை தனியாக வா அத்தை. என்னடா உன் குரலில் ஒரு பாட்டம் தெரியுதே. அத்தை சொல்கிறேன் அத்தை, தனியாக வா அத்தை அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சு, எதுவும் பேசாமல் ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டு நான் சொல்கிற இடத்துக்கு வந்துரு அப்படின்னு சொன்னோன்னே, போட்ட வேலையெல்லாம் அப்படியே வந்து விட்டுட்டு வந்துரு அப்படின்னு சொன்னோன்னே, இவன் என்ன சொல்கிறான் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேக வேகமாக ஆட்டோ பிடிச்சி வந்துக்கிட்டே இருக்காங்க. ஆட்டோவில் ஏறினப்ப நம்ம வள்ளி இருக்காங்களே, அவங்க மாறனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னடா ஆச்சு, நீ வந்து நல்லபடியாக இருக்கனா அப்போனா? ஆமாம் அத்தை, நம்ம நினச்சதை விட பெருசாக தான் போயிட்டுருக்கு, நீ வந்து ஆறுதலாக வந்து இரு அத்தை, நான் வேறு யார்கிட்ட வந்து ஃபோன் அடிப்பேன்னு தெரியலன்னு சொன்னோன்னே வீராவை பார்க்கலான்னு வேக வேகமாக வராங்க. என்னதாண்டா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நடந்த விஷயத்தெல்லாம் சட்டு சட்டுன்னு வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க நம்ம மாறன். இது எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிறவளை நான் உண்டுலன்னு ஆக்காமல் விட மாட்டேன் அத்தை, பார்த்துக்கலாம் அத்தை, இப்போதைக்கு நம்ம இங்கே இருக்கிறது தான் நல்லது. நீ கோவப்பட்டு வீட்டில் போய் ஒன்றுக்கு ரெண்டாக பேசினா என்ன ஆகும், வீட்டில் இருக்கிற எல்லாரும் இங்கே வந்துடுவாங்க, அது சரி வராது. இப்போ வீரா எங்கே இருக்கா, ஜன்னல் வழியாக பாரு அத்தை அப்படின்னு சொன்னோன்னே அந்த கதவு வழியாக வந்து பார்க்குறாங்க நம்ம வள்ளி. துரு துருன்னு ஓடிக்கிட்டே இருப்பாளேடா, அவளுக்காடா இந்த நிலமை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம வள்ளி வந்து கேட்குறாங்க. அவள் போகும்போது என்னெல்லாம் தெரியுமா சொன்னா, என் மனசே வந்து இல்லாமல் ஆயிடுச்சு, அப்படி என்னடா நடந்துச்சு சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாறனும் வள்ளியும். என்னடா சொல்லாம மௌனமாக இருக்க, என் கையை பிடிச்சி நீ என்கிட்டையும் எந்த உண்மையாவது மறைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறா. என்னால் எதுவுமே சொல்ல முடியாமல் போயிடுச்சு. அவகிட்ட எல்லாத்தையும் சொல்லலான்னு பார்க்குறேன், இதெல்லாம் சரி வருமா வராதான்னு பேச்சுக்கே இடம் இல்லாத நான் எல்லாத்தையும் சொல்ல போகிறேன் சொல்லுடா. இந்த மாதிரி நேரத்தில் அவள் உன்கிட்ட ஏதாவது கேட்குறானா அதை சொல்லிடு, அதுதான் நல்லது. ஆமாத்த அதுதான் நல்லதுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. வீராக்காக வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார்கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க. நான் அப்படி என்ன தான் நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தேன், ஒன்றுமே இல்லையே, என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் தான் அடுக்கடுக்காக பிரச்சனை மேலே பிரச்சனை வந்து பண்ணிக்கிட்டே இருக்க, ஒவ்வொருத்தங்களுக்காக நான் ஓடிக்கிட்டே இருக்கேன், எனக்குன்னு ஏன் எதுவுமே வந்து செஞ்சு தர மாட்டேங்கிற, என் வீராக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, உனக்கே தெரியும், பார்த்து ஏதாவது நல்லதாக செய்யுங்கிற மாதிரி சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க.
அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சரிடா ஏதாவது சாப்பிட்றியா, வீராக்கு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்காம என்னால் பச்சை தண்ணி கூட குடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. சரிடா உன் பொண்டாட்டிக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, அவெல்லாம் வந்து சட்டு சட்டுன்னு வந்து ஏஞ்சி வந்துடுவா, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி நம்ம வள்ளி வந்து ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து போனவங்க எல்லாரும் வெளியில் வந்து வராங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க. உங்களுக்கு நல்ல நேரம் தம்பி, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்காங்க, ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் போங்கன்னொன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க அந்த இடத்துல மாறன். இவ்வளோ நேரம் ரொம்ப சோகமாக இருந்தார், நீங்கள் வீராக்கு ஹஸ்பண்டாக கிடச்சதுக்கு ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க அங்கே இருக்கிறவங்கெல்லாம். அப்பன்னு பார்த்து வீராக்காக வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு தின்னூர்லாம் எடுத்துகிட்டு வராங்க. வீராவை பார்க்க போகிறேன், வீரா கிட்ட எல்லா உண்மையும் சொல்ல போகிறேன், என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு உங்கள் ஒய்ஃப் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் போய் இப்போ பேசலாங்கிற மாதிரி சொன்னோன்னே கதவை திறக்கிறாங்க. நம்ம வீராவை வந்து பார்க்கலான்னு அடிமேல் அடி வச்சு வராங்க. வாடா நல்லவனே, என்ன ஆச்சு சொல்ல மாட்டியா, என்கிட்ட ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து மறைக்கிறியா? உன்கிட்ட நான் ஒரு சில விஷயம்லாம் மறைச்சிருக்கேன், உன் மனசுக்குள்ளே இது எல்லாம் கேட்குற கேள்வியெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாமல் இத்தனை நேரம் வந்து நான் சமாளிச்சுக்கிட்டே இருந்திருக்கேன். இது எல்லாத்துக்கும் நான் முற்றுப்புள்ளி வைக்க போகிறேன். நான் எதிர்பார்க்குறத இவன் சொல்லுவானா இல்லை இன்னமும் ராகவன் ராகவன் சொல்லுவானான்னு பொறுத்திருந்து பார்ப்போன்னு வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் சொல்ல மாட்டாங்கிற மாதிரி தான் நினைக்கும் போது பாண்டியன் விஷயத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அந்த காரை ஓட்டுனது நான் கிடையாது, என் அண்ணன் ராகவன் அப்படின்னு சொன்னோன்னே வீரா வந்து ஃபீலிங்காக வந்து அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல. ஏண்டா ஏண்டா இப்படியெல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லும்போது, இந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சால் நீ இப்படி தான் செய்வேன்னு எனக்கு முன்னாடியே தெரியும், அதனால தான் என் அண்ணனுக்காக நான் மறைச்சிட்டேன். டேய் முட்டாள், ஏற்கனவே எனக்கு நடந்த விஷயம் எல்லாமே தெரியும், அன்னைக்கு ராகவன் மாமா தான் வண்டி ஓட்டினாருந்துன்னு எனக்கு தெரியும்டா, நீ தாண்டா என்கிட்ட வந்து உண்மையாக எந்த விஷயத்தையும் வந்து சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, என்ன வீரா சொல்கிற, உனக்கு எப்படி தெரியும்? ஏண்டா எனக்கு தெரியாமல் இருக்குமா, நான் வந்த சில நாள்லேயே வந்து கண்டுபிடிச்சிட்டேன், அதுக்கப்புறமேட்டுக்கு தான் எனக்கே தெரிய வந்துச்சுன்னு எல்லாத்தையும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்படியா வீரா, ரொம்பவே சந்தோஷம், சரி நீ ரெஸ்ட் எடு, எங்கடா போகிற, நான் உன்னை எவ்வளோ நாளாக வந்து லவ் பண்ணிகிட்ருக்கேன் தெரியுமா, இந்த விஷயம் தெரிஞ்சதுலேருந்து சுமார் ஒரு பத்து மாதம் இருக்கும்டா இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சு, ஆனால் நீ தான் எதுக்குமே வந்து ஒத்து வர மாட்டேன்ட்ட, நான் உன்னை எவ்வளோ தெரியுமாடா வந்து லவ் பண்ணுறேன், இந்த விஷயத்தை நீ ஏன் சொல்கிற வரைக்கும் தான் காத்துக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி வீரா நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து வள்ளி வந்து இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. பார்த்து முடித்தோன்னே எப்படியோ புருஷனும் பொண்டாட்டியும் ஒன்று சேர்ந்துட்டீங்க. இந்த விஷயம் உனக்கு முன்கூட்டியே தெரியுமாமா, முன்னாடியே வந்து சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, என்ன உங்கள் பையனை நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டீங்களே, அவனாக வந்து சொல்லட்டும் தான் நான் எதுவுமே சொல்லாமல் மௌனமாக இருந்தேன். இனிமேட்டு பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும். சரி மாறா வீரா ரெண்டு பேரும் நல்லா இருங்க சரிங்களா. இந்த விஷயம் இப்போதைக்கு யாருக்கும் தெரிய வேணாம். தெரிஞ்சிச்சுன்னா வீட்டில் வந்து பட்டமாக இருக்கா. ஏற்கனவே கண்மணி வந்து ரொம்ப வந்து சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றா இருக்கா. முன்னாடி பார்க்குற கண்மணி மாதிரியே இல்லை. அவள் எதுக்கு எடுத்தாலும் வந்து பயப்படுறா. ஆமாம், அவளுக்கு அண்ணன்னா ரொம்ப முக்கியம். அண்ணன் திருப்பி வந்துட்டாங்கன்னு நினச்சி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து நான் தான் நல்ல விதமாக பார்த்துக்கணும். அதுவும் விஜயெல்லாம் வீட்டில் வந்து வச்சுருந்தா என்னத்துக்கு ஆகிறதுன்னு அவள் பாட்டமாக இருக்கா. ஏதாவது பார்த்து பண்ணுவீரா, நான் பார்த்துக்கிறேன். என் அண்ணனுக்கும் சரி, என் அக்கா மாறனை எந்த குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வெயிட் பண்ணி பார்ப்போம்.